வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Vetrivel nadaga kalaikulu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இல்ல, நானும் முன்னாடி ஊதும் போது பின்னாடி என்னமோ உசு உசுன்னு காத்து வருது. என்ன வேலை?
ஆண்டி யாரு? முதலாளிச்சி அம்மா.
ஆண்டிச்சி நானு.
ஆண்டிச்சி இப்ப எனக்கு.
ஆமா.
ஆண்டிச்சி அடுப்ப ஊதுனா, உன ஆளுக்கார பையன் நானு.
சூத்த ஊதுனாதான் சோறு கிடைக்குன்ற. பரவாயில்ல கண்ணே.
பரவாயில்ல, பரவாயில்ல.
நீ கூட அந்த சிட்டுக்குருவி வாயை வச்சு பரவாயில்ல, நல்ல புத்தி கத்துனுங்கிற. ஆனா என் வாய் எப்படி?
எனக்கு உழுதா? உனக்கு பன்னிக்கு சூத்து. எப்படி கரெக்டா சொன்னா? ஏப்பா, பன்னி சொன்னோடனே மோசம்.
குட்டியா, இந்த டாக்டர் சொன்னா வந்து அது பக்கமே என்ன நடக்குது?
இந்த மெடிக்கல் இங்கே இருக்குது, ஊசி போடுறியாம்மா?
இதா, ரொம்ப நாளா கேட்கலாம், கேட்கலாம்னு ஆசை. ஏம்மா, கல்லு போட்டா ரிட்டர்ன் வருது?
அதனால இப்ப என்னால பத்த வைக்கவே முடியல. சரி, நீ நான் பத்த வைக்கணுமா நீ? என்னமோ முடிஞ்சா பத்த வை.
பத்திக்கு மட்டை அப்படியே எடு. இன்னும் நவுந்து வாடா.
அதான் ஆள தெரியுற மாதிரி விடுறா.
பச்சை மட்டை பத்திக்கிச்சு.
என்னம்மா?
அவளை கேள்றா, என்ன எரியுது?
அடி சட்டி கட்டில எரியுது. கொஞ்சம் தண்ணி ஊத்து.
ஏம்மா, எரியுதா?
இதனால சுபத்திர கல்யாணத்துல ஒரு நாளைக்கு உன்னை பழி வாங்கல. எங்க அப்பா அணிலுக்கு பிறந்தவனே.
அணில் பிறந்து
கூழானது கொதித்து விட்டது. உங்க கையால எடுத்து ஊத்துனா ஒரு புண்ணியமா இருக்கு என் பிள்ளைங்களுக்கு.
ஓ, அதாவது சாப்பாடு போட்டா இலை எடுக்கணும், அதுதான் ஒரு புண்ணியம். ஆனா இது எடுக்கணுமா? ஐயா, மாசியில பொரிய கண்டா. தையில பொரிய கண்டா, தலையில எடுத்து வச்சா. ஐயா, மாசியில பொரிய கண்டா.
அல்ல, அல்ல, கூப்பிடுற மாதிரி திலீப்ப.
எங்க ஊர் வழக்கம் வந்து தை மாசம் அண்ணாந்து பாக்குவோம். தை மாசம் மேல வானத்துல பொறை இருந்துச்சுன்னா அன்னைக்கு தரையில இறக்கி வைக்குவோங்க. மாசியில பொறைய பார்த்தோம்னா தான் மக்களுக்கு ஊத்தி தருவோங்க. அது வரையுமே அந்த கூழு சூடு ஆற ஆற அப்படியே குளிப்ப.
எப்படி ஒரு மாசமாவா?
ஆ.
அது மேல ஒரு அடுப்பு மேலே வச்சுன்னு ஆற
என் பிள்ளைகள்லாம் பசியால தவிக்குது.
ஐயோ, கணேசா,
டேய், வந்து உட்கார்றா.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
எங்க மாமா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாய் சோத்துக்காக நம்மளை அடிக்கிறாங்களே அம்மா.
சோறு
இதுதான் நீ பிறந்த சீமை அம்மா. இதுதான் உன் தாய்.
இதுவெல்லாம் கண்ணே நம் தாய் மாமன் வீடு.
அம்மா.
இது பொய்யான தாய் மாமன். இதுவல்ல நம் தாய் மாமன் வீடு.
அம்மா.
இது பொய்யான தாய் மாமன் வீடு கண்ணே.
அம்மா.
பிள்ளைகள் எல்லாம் பசியோடு இருக்கிறது.
இருக்கிறது.
நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாமே பாத்துக்கிறோம்மா. உங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து ஒரு வேளை எங்க வீட்டுல சாப்பிட்டு போங்கம்மா.
இன்னைக்கு இருந்து பார்த்து நாங்க உங்க வீட்டுல ஒரு வேளை சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு இருந்து மறுநாள் நாங்க கௌரி விரதம் இருக்கிறோம்.
ஏய், வாய் மூடி கம்முனு இருப்பா. நேரத்துக்கு கூட குறைச்சி கம்மி.
அங்க இருந்து இங்க வந்து உக்காந்து.
இன்னைக்கு இருந்து பார்த்து நாங்க உங்க வீட்டுல சாப்பிடலாம். இன்னைக்கு இருந்து பார்த்து வரும்போது நாங்க கௌரி விரதம் இருக்கிறோம். அயலாளுங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டாங்கடா.
அம்மா, பிள்ளைங்க பசியோட இருக்குதம்மா.
கண்ணே, பசிக்குதா கண்ணே?
இல்லம்மா.
இல்லம்மா.
பசிக்கல தானே?
இல்லம்மா.
சரி கண்ணே. என் பிள்ளைகளுக்கும் பசிக்கலையாண்ணா சொன்னதே ரொம்ப நன்றி. நான் போய் வரேன்னா.
அம்மா.
நடந்த நிலையை பார்த்து என் பிள்ளைகளுக்கும் பசிக்கலன்றாங்க. கண்ணே.
அம்மா.
நாம் யாரிடத்திலும் பசியோடு நிற்கக்கூடாது. பஞ்சனை கை ஏந்தவே கூடாது.
இங்க ஒரு பாட்டி அழுகுது, அந்த வீடியோ போடுறானா. இங்க பாரு, அவன் பக்கத்துலயா அழுகுறான். டேய், இங்க பாரு.
என் அண்ணா உங்கள் மாமா அடையாளம் காண வேண்டுமேடா.
டேய், இங்க சரியா அழுகுறா.
ஆமாம், தலைமுறைத்து
ஏ, வர வர. இப்பதான் கண்ணா பிடிச்சிக்கிறான். புடி, நல்லா புடி.
ஆவார தலைமுறைத்து அடையாளம் பட்டிருக்கிறோம்.
ஆமா.
சற்று நேரம் படுங்க.
அம்மா.
உங்களுக்கு ஆயாசமா இருக்கு, படுங்க.
சரிம்மா.
படுங்க. ஆடு மேய்க்கும் அண்ணே மாறே.
ஒரே மாதிரி எடுத்தாங்களா?
இந்த கானகதனிலே அலைந்து திரிந்து மாடாடு மேய்க்கிற அண்ணா.
ஃபுல் ஸ்க்ரீன் வீடியோ.
மாடு மேய்க்கிற அண்ணா, மடு ஏதாவது இருக்கா? குட்டி மேய்க்கிற அண்ணா, குளம் ஏதாச்சும் இருக்கா அண்ணா?
அம்மா, நீங்க யாரும்மா?
நான் ராமலிங்க செட்டியார் பிள்ளை. என் பேர் நற்குண சேகரி நல்ல தங்கானா.
சரிம்மா.
என் பிள்ளைகளுக்கெல்லாம் தாகமாக இருக்கிறதா? என் பிள்ளைகளுக்கு தண்ணீருக்காக தண்ணீர் வேண்டும்னா, இங்க ஏதாவது குட்டை குளம் இருக்காண்ணா?
அம்மா, நாங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க. இந்த வழியா போனீங்கன்னா உங்க அப்பா ராமலிங்க செட்டியார் வெட்டி வச்ச குளம் ஒண்ணு இருக்குது. கால்ல இருந்து கிணறு.
கிணறு.
அதுல தண்ணி இருக்குது.
அப்படியா?
அங்க போனீங்கன்னா அங்க தண்ணி குடிக்கலாம்.
ரொம்ப நன்றிண்ணா. அப்பா, நீ வெட்டி வச்ச குளமாப்பா ராமலிங்க செட்டியாரே. இந்த குளத்தில் நிறைய தண்ணி இருக்க, என் பிள்ளைகள் பசி தீர நித்திரை இருக்க, நனைஞ்ச முண்டைக்கு ஈரம் இல்ல, துணிஞ்ச முண்டைக்கு துக்கம் இல்ல. இனிமே இந்த பாவி இந்த புவி மீது வாழ்ந்து புண்ணியம் இல்ல. இது நான் பிறந்த சீமையம்மா, இது நான் பிறந்த நாடம்மா, நான் பிறந்த பெருமையான நாட்டு மதுரையிலே என் மக்கள் பசியோடு இருக்கும் போது நான் பிறந்த மாளிகையிலே என்ன படுத்திருந்து தெரியுமா? அம்மா மாங்கா பழுத்திருக்கோ நான் பிறந்த சீமையிலே என் மக்கள் பசிய போக்க மாங்கா பறிக்க போலே மாவாரியா கண்ணியாவே என்ன மாங்கா பறிக்காதண்ணா. இந்த மாளிகையே மிதிக்காதண்ணா. அம்மா சீதா பழுத்திருக்கோ இந்த சிறுகி பிறந்த நாட்டிலே என் சிசுவி பசிய போக்க நான் சீதா பறிக்க போலே. எங்க திருமூர்த்தி கண்ணியாவே என்ன சீதா பறிக்காதண்ணா. இந்த சீமைய விட்டு தாண்ட சொல்ல. அம்மா கொய்யா பழுத்திருக்கோ இந்த கொலை பிறந்த நாட்டிலே என் குழந்தை பசியத்திற்கு நான் கொய்யா பறிக்க போனே. எங்க குடும்பக்காரி கண்ணியாவே என்னை கொய்யா பறிக்காதண்ணா. இந்த கோட்டைய விட்டு தாண்ட சொல்ல.
பேசுறேன்.
அம்மா வச்சு யார் இருக்க வந்தா அந்த தீமையிலே என்ன வளர்த்த ஒரு தாய் இருந்தா என்னை இப்படியும் செய்வாளா? அம்மா நீ என்ன அப்படி செய்ய மாட்டியே தாயே. என்ன வளர்த்தது ஒரு தாய் இருந்தா இல்ல வாவே என்று அழைத்திடுவா. எனக்கு வண்ணப்பாய் போட்டிடுவா.
எனக்கு வாழை இலை அறுப்பா வாரிமத்தோடு உருவாகே நான் உண்டி பசியாரி ஊருக்கு போகணும்னா உச்சி பொழுதாடி நான் இன்னொரு நாள் தங்கலடி. என் மாதா கண்மறையே, நீ என்னை விட்டு இருந்ததுனால தான் எனக்கு இந்த நிலையா அம்மா. என் மாதா கண்மறையே, எனக்கு உண்ண உணவும் இல்லை, எனக்கு இன்னொரு நாள் தங்கலில்லை. இந்த சீமையில பிறந்தவங்க என்ன போல தாய்மாரே, நீங்க தாய் பெருசு, நீங்க மனசுல நினைக்காதீங்கம்மா. கோடி புண்ணியம்மாது கொண்டவனுக்கு புண்ணியமம்மா.
வாங்க.
எல்லா தாய்மாருக்கும்
இது 9வது நிமிஷத்துல ஆரம்பிச்சிச்சு, இப்போ 13வது.
என்னைக்குமே தாய் வீடு பெருசுன்னு என்னைக்கு நினைக்க கூடாது.
12, 13, 5 நிமிஷம் இதே தான் ஓடி.
தாய் வீடு பெருசுன்னு நினைக்கிறவங்களா என்னைக்குமே பெருசு வாழ முடியாது. மாதா வீடு போகணும், மன்னவர் பேச்சை மதிக்கணும். மாதா வீடு போவதா இருந்தா தேவ திருநாளா, அது தெய்வம் செய்யும் ஒரு நாளா, அம்மா கட்டி அறிவாரா, அது காலத்திலே ஒரு நாளா. அம்மா நீங்க சென்று வருவீரம்மா, இந்த தேசம் ஜெயித்தவரே. அப்பவே மாலையிட்ட மன்னவர் சொன்னாரே, தேவி உனக்கு தாயத்து போன பின்னே சீரத்து போச்சு, நீ வாழ்ந்து சென்றால் பெருமையாய் அழைப்பார், கெட்டு போனா கிழிந்த பாய் கூட போட மாட்டார் சொன்னாரே. அப்பவே மாலையிட்ட மன்னவர் சொன்னாரே, என் மன்னவர் பேச்சை மீறி வந்தே என் பிள்ளைகளுக்கு ஒருவேளை சோறு போட முடியாத பாவி ஆயிட்டேனே இறைவா. அவ வந்தவங்க அறிய மாட்டா, நமக்கு வரிசையிட்டு பார்க்க மாட்டா. கொட்டவைய புருஷே எனக்கு கோடி புத்தி சொன்னாரப்பா. நான் தாண்டி வரியல் வந்து என் தாய் வீடு பார்க்க வந்தேன். என் மன்னவர் வார்த்தையை மீறி என் தாய் வீட்டுக்கு வந்து என் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை சோறு போட முடியாத பாவி ஆயிடுச்சு அப்பா. இனிமே இந்த புவி மீது இந்த மங்கை வாழ்ந்து என்ன புண்ணியம்? இனிமே வாழ போவதில்லை. என் பிள்ளைகளை ஏழு பிள்ளைகளும் என் தந்தையார் வெட்டி வச்ச குளத்திலே போட்டு என் பிள்ளைகளை மடிக்க போறேனே. என் தாய் வீட்டு சொத்துன்னு கடைசியா எனக்கு இந்த கிணறுதான் எனக்கு சொந்தமா. என் ஏழாம் பிள்ளைய தூக்கி ஐயோ மகனே, மகனே, உன்னை கிணத்துல போட்டுக்கிட்டா நான் பெத்தது அத்தனை பொட்டை பிள்ளையா தான் பொழைக்க தெரியாது சொல்லுவேனே. நான் பெத்தது அத்தனை ஆம்பளை பிள்ளையே ஆளு கொண்டு இருந்து கூழ்வாக்குமே. ஐயோ மக்களா, ஐயோ மகனே, அம்மா, ஏம்மா என்னை பெற்றாய் தாயே?
உன் வயிற்றிலே தரிக்கும் போது எனக்கு ஒரு வகை மருந்து தேடியிருந்தா நான் வகையறுத்து போயிருப்பேனே அம்மா. உன் குடலிலே தரிக்கும் போது இந்த பாவிக்கு நீ ஒரு கொடி மருந்து தேடி இருக்க கூடாதா? அப்பவே நான் கொடியிருந்து இறந்திருப்பேனே அம்மா. எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கிறார்களே. இந்த ஏழு பிள்ளைகளும் இந்த பாவி வயிற்றில் வந்துதான் பிறக்க வேண்டுமா? ஐயோ மகனே, மகனே! இந்த ஆரிய கூட்டு போய் அந்த அரசனோடு சேர்ந்து வாழலாமா? ஒரு பிள்ளையா அனாதையா கிணத்துல போறதா? என் ஆறா பிள்ளையா தூக்கி ஆற்றிலே வீச போறே. என் ஐந்தா பிள்ளையே தூக்கி ஆற்றிலே அந்த பிள்ளையை தூக்கி ஆற்றிலே வீச போறே. என் மூன்றா பிள்ளையே தூக்கி ஆற்றிலே வீச போறே. ஆற்றிலே வீச போறே.
மகனே, தம்பிங்களா எங்கம்மா?
தம்பிங்களா எங்கன்னு கேக்குறியா கண்ணு?
ஆமாம்மா.
தம்பிங்களா அந்த குளத்துல ஆளுக்கு ஒரு படியில இருந்து நீ என்ன தொடுவியா, நான் உன்னை தொடுவனா அப்படின்னு அந்த குளத்துல விளையாட்டுக்கிறான் கண்ணு.
இல்லம்மா, நீ பொய் சொல்றம்மா.
இல்ல கண்ணு.
தம்பிங்க என்னை விட்டு போக மாட்டாங்கம்மா எங்கேயும்.
குளத்தில் தான் கண்ணு இருக்கிறாங்க.
அம்மா.
கண்ணு.
அம்மா, நான் ஓடி பிழைத்தேனா? உன் பேரே சொல்லிடவே.
தப்பி பிழைத்தேனானால் என் தாய் பேரே சொல்லி.
இந்த பாவி பேரை சொல்லியா?
அம்மா.
மகனே.
அம்மா, நான் ஓடி பிழைத்ததே உண்டானால் அம்மா.
ஓடி பிழைத்தா?
உன் பேரை சொல்லி நான் வாழ்ந்துடுவேம்மா. தப்பி பிழைத்ததே உண்டால் என் தாய் பேரை சொல்லி வாழ்ந்துடுவேன். என்னை விட்டுரு வேண்டாம்மா.
இந்த பாவி பேரை சொல்வியா?
ஆமாம்மா, என்னை விட்டுரும்மா.
வேண்டாம்டா கண்ணே.
அம்மா.
நீ ஓடி பிழைத்து சென்றாய். உன்னை ஊராரி பிள்ளை என்பார். நீ தப்பி பிழைத்து சென்றாய். உன்னை தருதலை பிள்ளை என்பார்.
அம்மா.
நீ ஓடி பிழைத்து சென்றால் கண்ணே, உன்னை ஊதாரி பிள்ளை என்பார்.
அம்மா.
நீ தப்பித்து சென்றால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உன்னை தருதலை பிள்ளை என்று ஏளனமாக பேசுவார்.
அம்மா.
வேண்டாம் கண்ணே.
அம்மா.
கண்ணே.
நான் தாய்க்கு தலைப்பிள்ளை இல்ல அம்மா.
ஆமா.
உனக்கு கடைசி காலத்துல எதுனா ஒண்ணுன்னா, என் தாய் உயிரோட இருக்குள்ள நான் அதை சொல்லக்கூடாது.
ஒண்ணுன்னா,
நீ இருந்ததே உண்டானால் அம்மா, உனக்கு நான் கொல்லி வைப்பேம்மா, குறை உடைச்சுக்குவேம்மா, எள்ளு தண்ணி இறைக்குவேம்மா, நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு ஈம கடன் செய்வேம்மா. என்னை விட்டுருமா, வேண்டாம்மா.
அம்மா, நான் தாய்க்கு தலைப்புள்ளம்மா. உனக்கு கடைசி காலத்துல நான் கொல்லி எடுப்பம்மா, குறை உடைக்கிற சொல்றியே கண்ணே.
ஆமாம்மா, என்னை விட்டுருமா, வேண்டாம்மா.
கண்ணே.
அம்மா.
உன்னை நான் அப்படியே விட்டேன். உன்னை பெத்த தாய் தானால.
ஆமாம்மா.
உன்னை ஆளாக்கி வளர்த்தவனால.
ஆமாம்மா.
உன்னை அப்படியே விட்டு நீ போயிருவ.
சரிம்மா.
கடைசியா உன்னை பெத்த தாய்க்கு ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போறியா கண்ணே?
சரிம்மா.
வாடாயல் கண்ணில் வாடி.
பதறாமலே ஓடி வருவாய் பக்கம்.
அம்மா.
என்னடா கண்ணே குணசேகரா,
அம்மா.
நாம் யாரிடத்திலும் பசியோடு நிற்க கூடாது, வஞ்சனைக்கு அந்தவே கூடாது கண்ணே.
அம்மா.
இந்த பூமி மீது நாம் வாழ்வதை விட கண்ணே சாவதே மேல் கண்ணே.
அம்மா. இல்லம்மா, அப்படி சொல்லாதம்மா, நான் இருக்கிறேம்மா.
கண்ணே, நடந்த நிலையெல்லாம் பார்த்தாய்தான் கண்ணே.
அம்மா. ஆமாம்மா.
சொந்த தாய் வீட்டில் ஒரு வேளை சோறு கிடையாது.